பிரதமர் மோடி வரலாற்றை திரித்து தவறான கருத்தை பேசுவது கண்டிக்கத்தக்கது என்று தமிழ்நாடு Congress கமிட்டி தலைவர் Selvaperunthagai தெரிவித்துள்ளார். இன்று ராஷ்டிரிய ஏக்தா திவாஸ் நிகழ்வில் குஜராத் மாநிலம் ஏக்தா நகரில் பிரதமர் நரேந்திர மோடி உரையாற்றும் போது, சர்தார் வல்லபாய் பட்டேல் முழு ஜம்மு காஷ்மீரையும் இந்தியாவுடன் இணைக்க விரும்பினார். ஆனால் ஜவஹர்லால் Nehru அதை அனுமதிக்கவில்லை என்ற தவறான வரலாற்று உண்மைக்கு புறம்பான கருத்தை தெரிவித்துள்ளார் என பதிவிட்டுள்ளார். சர்தார் வல்லபாய் பட்டேலும் Nehru வும் ஒரே நோக்கில் இந்திய ஒற்றுமைப்பாடு மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு ஆகியவற்றுக்காக செயல்பட்டனர். ஜவஹர்லால் Nehru அவர்கள் காஷ்மீர் பிரச்சினையை மக்களின் விருப்பத்தின் அடிப்படையிலும் ஐநா சபையின் அடிப்படையிலும் சுமூகமான முறையில் இந்தியாவோடு இணைக்க வேண்டும் என்று விரும்பினார். அதனை சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களும் ஏற்றுக்கொண்டார். இருவரையும் எதிராக நிறுத்தும் முயற்சி நாட்டின் வரலாற்றையும் தேசத்தின் கண்ணியத்தையும் சிதைக்கும் ஆபத்தான முயற்சியாகும். வரலாற்றை அரசியலுக்காக வளைத்து தம் மனம் போன போக்கில் பேசுவது நாட்டின் உயர்வான பதவியில் உள்ள பிரதமருக்கு அழகல்ல என குறிப்பிட்டுள்ளார்.